சாப்பாடு பாருங்க, நல்லா பிரியாணி மாதிரி வந்திருக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கு. பிரியாணி டேஸ்ட்ல தக்காளி சாப்பாடு எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். அடுத்து இதில் பட்டை, கிராம்பு, கசகசா, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுக்கலாம். இதை லைட்டாக கலரி விட்டுக்கலாம். 4 தக்காளி எடுத்து அடிச்சு வச்சுக்கிறேன். இது ரொம்ப மையா ஆட்டிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாகவே ஆட்டிக்கோங்க. தக்காளி சேர்த்தாச்சு. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்க போகிறோம். இல்லை கொஞ்சமாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மற்ற மசாலா ஐட்டமும் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம். தக்காளி சாப்பாட்டுக்கு நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டால் போதும். 1 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எச்சா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே போதுமான காரம் தான். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க, பார்த்தாலே தெரியும். இந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். முதையே நம்ம 2 கிளாஸ் அரிசி எடுத்து தண்ணி ஊற வச்சிருக்கோம். இதை இப்போ வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 2 உலக்கு அரிசிக்கு 4 உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடிடலாம். லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ இது கொதிச்சிருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை விசில் போட்டுடலாம். இப்போ 3 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சாப்பாடு பாருங்க, நல்லா பிரியாணி மாதிரி வந்திருக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கு. இது பார்க்க தக்காளி சாப்பாடுன்னே யாரும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. பிரியாணி மாதிரியே இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாவின் சுவையரும்புகள் நாட்டியம் ஆடட்டும்.